வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறதா? அதை சமாளிக்க முடியாமல் திணறுபவர்கள் குலதெய்வத்திற்கு இளநீர் இப்படி வைத்து வழிபட்டு பாருங்கள். குலதெய்வத்தின் அருளால் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஒருவர் கூப்பிட்டவுடன் ஓடோடி வரக்கூடிய முதல் தெய்வமாக திகழக்கூடியவர்கள்தான் குலதெய்வம். அதனால்தான் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடாக கருதப்படுகிறது. குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால் நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும் என்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் குலதெய்வத்தின் அருள் நமக்கு இல்லாத பட்சத்தில் நம்முடைய பிரச்சனைகள் அதிகரித்து நிம்மதி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவதற்கு இளநீர் வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். குலதெய்வ கோவில் அருகில் இருப்பவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது பௌர்ணமி நாளில் வழிபட்டால் அவர்களுக்கு பரிபூர்ணமாக அருள் கிடைக்கும். அவ்வாறு நாம் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு இளநீர் வாங்கி தர வேண்டும். பொங்கல் வைத்து படையல் இடும் பொழுது இளநீரை வைத்து படையல் இட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இளநீரை வைத்து வீட்டிலேயே குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கான வழிமுறைகள் உள்ளது. அதற்கு ஒரு கலச சொம்பை எடுத்துக்கொள்ளுங்கள். சொம்பு எவர் சில்வராக மட்டும் இருக்கக்கூடாது. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு அல்லது மண் வளையமாக கூட இருக்கலாம். இதை செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த வேளையே உகந்த நேரமாகும். அந்த சொம்பில் நூறு மில்லி லிட்டர் அளவிற்கு சுத்தமான இளநீரை ஊற்ற வேண்டும். பிறகு அதில் இரண்டு துளசி இலைகளை போட்டு மூடிவிட வேண்டும். இந்த சொம்பை குலதெய்வமாக பாவித்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இந்த சொம்பை தரையில் வைக்காமல் ஒரு முக்காலியை போட்டு அதன் மேல் வைக்க வேண்டும். பிறகு குலதெய்வத்தின் பெயரை கூறியவாறு பதினாறு முறையோ இருபத்தி ஏழு முறையோ மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கடைசியாக வசம்பை நெருப்பில் காட்டி அதிலிருந்து வரும் புகையை சொம்பிற்கு காட்ட வேண்டும். அதாவது வசம்பு தூபம் காட்ட வேண்டும். இரவு படுக்க செல்வதற்கு முன் இந்த சொம்பை எடுத்து அதிலிருக்கும் இளநீரை வீட்டில் இருக்கும் அனைவரும் பருக வேண்டும். பிறகு சுத்தமான நீரை அதில் பிடித்து வைத்து துளசி, பச்சை கற்பூரம், லவங்கம் போன்றவற்றை போட்டு பூஜை அறையிலேயே வைத்துவிட வேண்டும். மறுநாள் காலை பூஜையை முடித்துவிட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொடுத்துவிட்டு மறுபடியும் இளநீரை அதில் ஊற்றி வைக்க வேண்டும். இவ்வாறு தினமும் செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கப்பெறும். தினமும் செய்ய முடியவில்லை என்றால் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். அல்லது மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி, அமாவாசை அன்று செய்யலாம். குலதெய்வத்தின் அருளால் வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் வேலைக்கு போகும் இடங்களிலும் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் இந்த கலசத்தை முதற் கடவுளான விநாயகரின் பெயரை கூறி வழிபட வேண்டும்.